Hello friends, welcome to Chitra's cooking. இன்றைக்கி நல்லா காரசாரமான சூப்பர் டேஸ்டியான ஒரு லெமன் ஊறுகாய் பார்க்க போகிறோங்க. ஏற்கனவே ஸ்வீட் ஊறுகாய் நம்ம பார்த்துருக்கோம், வெல்லம் போட்டு செய்கிறது. இது காரமான ஊறுகாய் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. எங்கள் வீட்டு தோட்டத்திலே இருக்கக்கூடிய லெமன் செடியில் தான் நான் அந்த லெமனை வந்து பறித்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ பழமாக இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழம் எல்லாத்தையுமே வந்துங்க ஸ்வீட் ஊறுகாய்க்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு, கொஞ்சம் காயாக இருக்கிறதெல்லாம் நல்லா காரசாரமாக இருக்கக்கூடிய எப்பயும் நம்ம யூஸ் பண்ணோம் இல்லையா, அந்த ஊறுகாய்க்கு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு காயெல்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேங்க. இது நம்ம வீட்டு தோட்டத்திலே இருக்கக்கூடிய மரம், ஆர்கானிக் முறையில் பழுக்க வச்சதுங்க. இதுக்கு எந்த உரமும் நாங்கள் போடுறது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய காய்கறி தோல், வெங்காயத்தோல் இதெல்லாம் போட்டு தான் மரம் செடி எல்லாமே வந்து நாங்கள் வந்து வளர்த்துட்ருக்குறோம். இப்போ பறிச்சுட்டு வந்து பழத்தை நல்லா க்ளீன் பண்ணியாச்சுங்க. இப்போ வாணலில் வந்து எலுமிச்சை பழத்தை சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் லெமன் போட்டிங்க அப்படின்னா கெட்டே போகாதுங்க. ரொம்ப வருஷம் வரைக்கும் நீங்கள் ஒரு வருஷம் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். எலுமிச்சம்பழம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன், பாருங்கள் உங்களுக்கே தெரியும்.
தண்ணி நல்லா ஆறிடுச்சு.
இப்போ நல்லாவே எலுமிச்சம்பழம் வெந்து வந்துடுச்சிங்க. நல்லா ஆறுனதுக்கு பிறகு அதை நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நம்ம கத்தியால் கட் பண்ணோம் அப்படின்னா பலகையில் ஃபுல்லாக சாரெல்லாம் வெளியில் வந்துடும். அதனால் சிசராலே வந்து நான் போடக்கூடிய பிளாஸ்டிக் பாத்திரத்திலே நான் வந்து கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். பீங்கான் இல்லைனா கண்ணாடி இந்தமாதிரி பிளாஸ்டிக் இதில் மட்டும் ஊறுகாய் போட்டுக்கோங்க. நம்ம உப்பு போடுறோம் இல்லையா, அதனால் வந்து சில்வரோ அலுமினியமோ நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இல்லை மண் சட்டி வச்சுக்கலாம். பிளாஸ்டிக்கு, பீங்கான், கண்ணாடி, மண் சட்டி இந்த நாலில் நம்ம வந்து ஊறுகாய் போட்டுக்கலாங்க. இப்போ லெமனை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். லெமன் வந்து நல்லா வேகணுங்க. வேக வச்சுட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த வேக வச்ச தண்ணியில் வந்து நீங்கள் பித்தளை பாத்திரத்தை ஃபுல்லாக நீங்கள் விளக்க வச்சுக்கிட்டிங்கன்னா பித்தளை பாத்திரம் அப்படியே பளிச்சுன்னு ஆகிடும். இப்போ வந்து நான் 30 எலுமிச்சம்பழம் எடுத்துருக்கேங்க. இதில் வந்து 15 பழமும் 20 பழம் தான் இப்போ நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். மறுபடியும் ஒரு 10 பழம் வந்து மறுபடியும் காய்ச்சது மறுபடியும் கட் பண்ணி வேக வச்சு கட் பண்ணி போட்டு தான் இப்போ 30 பழத்துக்கிட்ட நான் வந்து ஊறுகாய் செஞ்சுக்கிட்டேன். 15 பழத்துக்கு ஒரு புடி அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம கையால் அளனோம்னா ஒரு புடி வரணும், அந்தளவுக்கு போட்டுக்கணும். உப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் தப்பே இல்லைங்க. நம்மளுக்கு ஊறுகாய் அப்போ தான் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். நம்ம உப்பு போட்டு நல்லா குலுக்கிட்டு ஒரு 5 நாள் வரைக்கும் நீங்கள் வெயிலில் வச்சு வச்சு எடுங்க. டெய்லியுமே எடுத்து அந்த டப்பாவோடய வெயிலில் வைங்க. ஃபுல்லாக வெயிலில் இருக்கட்டும், எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சிடலாம். 5 நாள் கழித்து 6வது நாள் நம்ம வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ நான் இதுக்கு என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன் அப்படின்றத பார்க்கலாங்க. கொத்தமல்லி வந்து இந்த கரண்டி இருக்குல்ல, சின்ன கரண்டி வச்சுருக்காங்க, அதில் 2 கரண்டி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் 2 கரண்டி அளவுக்கு எடுத்திருக்கேன். கடுகு 1 கரண்டி, ஜீரகம் வந்து ஒரு 3/4 கரண்டி அளவுக்கு எடுத்திருக்காங்க, ரசத்துக்கு போடக்கூடிய ஜீரகம். வெந்தயம் வந்து 2 ஸ்பூன், நல்லா 2 ஸ்பூன் மட்டும் எடுங்க. வெந்தயம் வந்து கசப்பு கொடுக்கும்.
இப்போ மிளகாய் வந்து ஒரு 15 மிளகாய் நான் எடுத்திருக்கேன். நான் வந்து பெருங்காயம், கட்டி பெருங்காயம் எடுத்துருக்கேங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம் தான் போடணும்னு இல்லை, இருந்தால் அது போடுங்க, அப்படி இல்லைன்னா தூள் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தாளிப்புக்கு வந்து நல்லெண்ணெய், செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. காரத்துக்கு வந்து தனி மிளகாய் தூள் வந்து நான் போட்டிருக்கேன். ரெண்டு கலராக நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒன்று வந்து கடையில் வாங்கினது ஒரு 4 ஸ்பூன் இருந்துச்சு, அதை போட்டிருக்கேன். வீட்டிலே நான் வந்து மிளகாய் வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டேங்க இப்போ மிஷினில். அதனால் அது கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்கும். தனி மிளகாய் தூள் வந்து நான் காட்டின கரண்டியாலே 3 கரண்டிலேருந்து 4 கரண்டி வரைக்கும் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ மிளகாயாகவும் எடுத்து வச்சுருக்கேன், மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்தளவுக்கு காரம் வேணும். எலுமிச்சம்பழம் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும், அதனால் காரம் அதிகம் போட்டிங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய பெருங்காயத்தை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிறேங்க. அப்போ தான் மிக்சியில் வந்து அரைச்சி மையம். அதனால் வந்து பெருங்காய கட்டி ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்துக்கிறேன். நீங்கள் மற்ற பொருள் எல்லாமே வந்து எண்ணெய் ஊற்றி வறுக்கணுன்ற அவசியமே இல்லை, அப்படியே ட்ரையாகவே இதை வறுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருந்த மசாலா பொருள் எல்லாமே வாணலில் போட்டு நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லாவே வறுத்து எடுத்துக்கிறேங்க. நீங்கள் தூள் பெருங்காயம் சேர்க்குறீங்க அப்படின்னா ஆயில் தேவையில்லை, அப்படியே நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இப்போ நான் போட்டிருக்கக்கூடிய அளவுகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பழத்தில் சேர்த்துடணும். கொஞ்சம் கூட நம்ம வந்து மிச்சம் எடுத்து வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. கரெக்டான அளவு தான் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ கடுகு மட்டும் தனியாக வறுத்துக்கிறேங்க. கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரிஞ்சதுக்கு பிறகு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ வறுத்து வச்ச மசாலா ஃபுல்லாக எல்லாமே ஆறிடுச்சு. நான் மிக்சியில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த மசாலாலாம் போட்டு நீங்கள் ஊறுகாய் போட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இது நீங்கள் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் கூட வச்சுக்கலாம். ஆனால் ஆயில் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்குங்க.
அரைச்சிட்டு வந்தது ஃபுல்லாக.
இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் அந்த லெமன்லேயே கொட்டிடலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து நான் கடாயை வச்சுட்டு 1/4 லிட்டர் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேங்க. கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். நல்லா கடுகு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம லெமனை வந்து அதில் சேர்த்துடலாம். இப்போ மசாலாலாம் போட்டு லெமனை வந்து அதில் சேர்த்துடலாங்க. இப்போ லெமன் வந்து நீங்கள் நான் கட் பண்ணது வந்து ஒரு 20 லெமன் மட்டும் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் மறாவது நாளே நான் வந்து ஒரு 15 பழம் மறுபடியும் பறித்து மறுபடியும் வந்து வேக வச்சு கட் பண்ணி போட்டுக்கிட்டேன். மொத்தம் இப்போ 35 பழத்துக்கிட்ட நான் போடுறேங்க. 15 பழத்துக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உப்பள்ளி போடுங்க. 30 பழத்துக்கு 2 கைப்பிடி, 2.5 கைப்பிடி அளவுக்கு கூட நம்ம உப்பு போட்டுக்கலாம். 30 பழத்துக்கு 2லேருந்து 2.5 கைப்பிடி அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு வந்து அதிகமாக இருந்தாலும் இருக்கலாம், ரொம்ப கம்மியாக போட்டுறக்கூடாதுங்க. ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். ரொம்ப ஓவர் அதிகமாகிட்டாலும் ஊறுகாய் நல்லா இருக்காது. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் கூட இருந்தால் தப்பு இல்லை.
மசாலாவெல்லாம் போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ இதுவே வந்து ஆயில் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மி தாங்க. ஆயில் வந்து இன்னும் நீங்கள் அதிகமாக கூட சேர்த்து வச்சிங்க அப்படின்னா ஒரு வருஷம் வரைக்குமே ஊறுகாய் வந்து கெட்டே போகாது. இப்போ என்கிட்ட வந்து ஊறுகாய் ரொம்ப நாள் வருஷ கணக்கில் இருக்காதுங்க. எனக்கு வந்து 3 மாதம் இல்லை 4 மாதம் தான், அதுக்குள்ளே எனக்கிட்ட வந்து காலி ஆகிடும், நாங்கள் சாப்பிட்டுடுவோம். இப்போ மிளகாய் தூள் பாருங்கள், பத்தலை எனக்கு. காரம் வந்து கம்மியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, புளிப்பு அதிகமாக தெரிஞ்சுது. அதனால் நான் திரும்பவும் அந்த கரண்டியாலே 2 கரண்டி அளவுக்கு தனி மிளகாய் தூள் மறுபடியும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லாவே வதக்கினேன். இந்த லெமனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு 15 நிமிஷம் வாணலில் நல்லா வதக்கி விட்டு எடுங்க. அப்போ தான் அந்த மசாலா வாசனையெல்லாம் வந்து கலந்து சாப்பிட்றதுக்கு ஊறுகாய் அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த லெமன் ஊறுகாய் சாப்பிட்ற டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. பழைய சாதத்துக்கு, தயிருக்கு, சாம்பார் சாதம், தக்காளி சாதத்துக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஊறுகாய் பிரியர்கள் வந்து சூடான சாதத்தில் இந்த ஊறுகாய் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வச்சு பிசைஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அந்தளவுக்கு அருமையாக இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு மசாலா வாசனையோடு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நான் 15 நிமிஷம் நல்லாவே ஊறுகாயை நல்லா கலந்து விட்டுட்டேங்க. ஊறுகாய் ரெடி ஆகிடுச்சு. ஆறுனதுக்கு பிறகு நம்ம வந்து பாட்டிலில் வந்து ஃபில் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம செய்யக்கூடிய லெமன் ஊறுகாய் நம்ம ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுருக்க போகிறோம் அப்படின்னா இன்னொரு 1/4 லிட்டர் எண்ணெய் நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்போ தான் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்குங்க. 30 எலுமிச்சம்பழத்துக்கே நம்ம 400 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்தா மட்டும்தான் ரொம்ப நாள் வரைக்கும் இருக்கும் ஊறுகாய் கெட்டு போகாமல். அதுவும் இல்லாமல் இதில் வந்து ஈரமே படக்கூடாதுங்க. ஸ்பூனில் வந்து ஈரத்தோடு நீங்கள் எடுத்திங்கனாலும் கெட்டு போயிடும். அதனால் ஊறுகாய் வந்து கையாளுற விதம் வந்து ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. ஈரமான ஸ்பூனை போடக்கூடாது. கண்ணாபின்னான்னு ஊறுகாவை நீங்கள் திறந்து போட்டிங்கனாலும் பூரணம் பிடிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் கரெக்டாக அதுக்குன்னு ஒரு மர ஸ்பூன் வச்சுக்கோங்க. அதில் எடுத்துகிட்டு மறுபடியும் பாட்டில் வந்து பத்திரமா மூடி எடுத்து வச்சுக்கணும். மேக்ஸிமம் நீங்கள் வந்து ஒரு மாதம் 2 மாதம் நீங்கள் வெளியில் வச்சுருக்கீங்கன்னா மற்ற நாளில் வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுக்கிறது ரொம்பவே நல்லது. ஆனால் கண்டிப்பாக வெளியில் ஒரு மாதத்துலேருந்து 1.5 மாதம் வரைக்குமே நீங்கள் இந்த ஊறுகாய் வெளியில் வச்சே யூஸ் பண்ணிக்கலாங்க. கரெக்டாக ஊறுகாயை கையாண்டோம்னாலே கெட்டு போகாமல் இருக்குங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.